எங்களோட சப்போர்ட் பேசி நான் ரெண்டு பேரும் அவருக்கு தான் போடுவேன், எனக்கு தெரியும்.
சரி, ஓகே. நன்றி.
Thank you.
Vijay ஏன்?
ஏன்னா இப்போ கொஞ்சம் ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு 1 இயர் தான் அவர் கட்சி தொடங்கி ஆகுது வச்சுக்கோங்க. பட் அதுலேயே அவர் நிறைய பண்றாரு, நிறைய நல்ல விஷயங்கள் பண்றாரு. ஸோ இது வரைக்கும் இருந்தவங்க அந்த அளவுக்கு பண்ணலை, இவ்வளோ நாளா இருந்துமே அவங்க நிறைய பண்ணலை. அதுக்காக எங்களுக்கு
என்னெல்லாம் பண்ணல விஜய், என்னெல்லாம் பண்ணணும்?
ஆக்சுவலா என்னெல்லாம் இவங்க பண்ணலையோ அதெல்லாம் அவர் பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
எல்லாமே எல்லாமே ஃபர்ஸ்ட் உமன்ஸ்க்கு, அண்ட் then வந்து நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. நாங்களும் அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கோம். ஸோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம் கவர்மெண்ட்ஸ், அதுக்காக.
ஓகே. இப்போ நிறைய மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க. இப்போ சீமான் மாதிரி மிச்ச கட்சிகள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு ஏன் அவர் வாய்ப்பு கொடுக்க கூடாது?
அவங்களாம் பேச்சு தாங்க, எல்லாருமே பேச்சு தான். நீ அதான் சொல்லுவார் அப்படின்னா பாட்டில் கூட இக்னோஸ் த நெகட்டிவிட்டி. அவர் அப்படிதான் கண்டுக்கவே மாட்டாரு. நீ என்ன பேக் ஃபேர் எல்லாரும் சொன்னாங்களோ அதை பத்தி don't care. ஆனா எல்லாரும் வந்து இப்போ மத்தவங்க சொன்னா அதுக்கு போய் இதுக்குன்னு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அவங்களுக்கு வந்து பதில் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உங்களை சொல்றாங்களா சரி, அதே ஒரு இதுவா எடுத்து நம்ம அது நம்ம கண்டுக்காம இருக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் நம்மளுடைய பவரு. அதுக்காக போய் பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா அது நம்மளோட இது கிடையாது.
விஜய் ஃபேனா நீங்க? எப்படி ஒரு ஃபேனா இருக்கீங்க, எப்படி ஒரு முதல்வர் ஆனா கரெக்டா இருக்கும்னு உங்களுக்கு தோணுது?
பாக்குறத வச்சுதான். ஏன்னா அவர் ஆனா நல்லா இருக்கும்னு ஓகே, ஆனா எல்லாமே வந்து இவங்க ஆட்சியிலயும் நடக்கல இல்லைங்களா, மாத்தி மாத்தி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
சேஞ்ச் தானே,
பட் ஏதோ ஒரு விஷயம் தான் நல்லா நடக்குது, எல்லாமே நல்லா நடக்கல. சரி, இவருடைய இதுல கொஞ்சம் நல்லா நடக்குமேன்ட்டு ஒரு மாற்றம்
ஒரு மாற்றம். இந்த மாதிரி மாற்றத்துக்காக எந்தெந்த கட்சிக்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்கீங்க சொல்லலாம். ப்ரீவியஸ் தான் வரப்போறது இல்ல,
போட்டிருக்கிறதா டிஎம்கே.
இது வரைக்கும் போட்டது டிஎம்கே தான் போட்டிருக்கீங்க. ஸோ வந்து ஒரு சேஞ்சுக்காக போட போறீங்க.
ஆமா ஆமா,
26ல விஜய் வின் பண்ணிடுவார்னு நினைக்கிறீங்களா?
வின் பண்ணுவாரான்னு நினைக்கல, பட் வின்னானா நல்லா இருக்கும்.
உங்க சப்போர்ட் கொடுப்பீங்க.
எங்களோட சப்போர்ட் பேசி நான் ரெண்டு பேரும் அவருக்கு தான் போடுவேன், எனக்கு தெரியும்.
சரி, ஓகே. நன்றி.
Thank you, thank you.
திரும்பி சொல்வதுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கிறோம். ஏன்னா இப்போ இருக்க கரண்ட் பொலிட்டிஷியன் அந்த அளவுக்கு இல்லை, ஏன்னா நம்புற மாதிரி எந்த இதுவும் பண்ணுறதுல. So we need change. Change support Vijay தான் சொல்லுவோம். விஜய் வந்தால் மாற்றம் இருக்கும்னு.
எதனால அந்த ஒரு நம்பிக்கை வரும்? ஏன்னா ஒரு நல்ல ஒரு ஆக்டரா இருக்காரு. ஸோ இப்போதான் பாலிடிக்ஸ் இருக்காரு.
ஆமாம், ஏன்னா இப்போ கரண்ட் பார்த்தோன்னா அவர் பெரிய பிக் ஸ்டார். அந்த ஃபீல்ட்லேயே இந்த வேணான்ட்டு தூக்கி போட்டு வரனா he will do something. So we believe that Vijay will do and make some changes in this.
Okay, இப்போ மாற்றம் வேணும் அப்படின்னா எல்லாருமே விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க இல்லையா? ஆட்சிக்கு வராம நிறைய கட்சிகள் இருக்காங்க, லைக் சீமான்லாம் கூட இருக்காரு. எதனால அவருக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் போகலாம்னு நினைக்கிறீங்க?
அவர் பேசுறாரு, ஆனால் சீமான் பேக் சைடு வந்து டிஎம்கே கூட லைக் ஷேடோ மாதிரி தான் இருக்குன்றதால.
எதை வச்சு உங்களுக்கு அப்படி தெரியுது டிஎம்கே ஷேடோ மாதிரி ஃபீல் ஆகுது?
ஏன்னா ஆக்டிவிட்டிஸ் ஆகட்டும், அந்த ஏன்னா இது வந்து பேசி வச்சு பண்ற மாதிரி தான் சீமான் பண்றாரு. ஒரு பேசாதவரை வச்சு செயல வந்தா அந்த அளவுக்கு சப்போர்ட்டும் இருக்காது, எந்த இதுவும் இருக்காது. ஸோ விஜய் வந்தா ஒரு சேஞ்சஸ் இருக்கும்னு நான் நம்புறோம்.
ஸோ சீமான்லாம் சொல்றது பாசிபிளா ஃபீல் ஆகல ஆடியன்ஸ்.
ஆமாம்.
ஓகே, இப்போ விஜய் வந்து என்ன மாதிரியான ஒரு அரசியல் விஷயங்களை மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
அரசியல்னா
தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
நிறைய சப்போர்ட்னா இங்க நிறைய அந்த கரப்ஷன்லாம் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கரப்ஷனுக்கு பேசணும். அப்புறம் வந்து அவர் வந்து விஜய் விமன் சேஃப்டி பத்தி பேசியிருக்காரு. அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணாருன்னா அது நல்லா இருக்கும்.
இப்போ இருக்க கட்சிகள் அதெல்லாம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? உமன் சேஃப்டி
விமன் சேஃப்டி இருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு வந்து ப்ரையாரிட்டி தரலன்னு நான் நம்புறேன். ஏன்னா இவங்களே வந்து நிறைய பேக்ரவுண்டில் விமன்ஸை பற்றி கொஞ்சம் கிளம்ப பண்ணுறாங்க.
கட்சிகள்
ஸோ அது நம்பிக்கை இல்லை. விஜய் வந்தாருன்னா இதெல்லாம் மாறும். அதே மாதிரி நிறையா அதனால நம்ம இருக்கும்னு நம்புகிறோம்.
நிறைய பேர் என்ன சொல்றேன்னா விஜய் வந்து பிஜேபியோட பி டீமா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
இல்லை, பிஜேபி வந்து இப்போ ஏடிஎம்கே தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா விஜய் வந்து ஏடிஎம்கே கூட சேர மாட்டார். மேபி தவெகவும் அப்புறம் விஜயகாந்த் கட்சி தான் சேரும்.
ஓ, தேமுதிக தான் சேர்ந்தா நல்லா இருக்கும்.
தேமுதிக சேர்ந்தா ஒரு பவர்ஃபுல்லாக வரலாம்.
ஸோ 26 எலெக்ஷன் உங்க சப்போர்ட் யாருக்கா இருக்கும்?
விஜய் தான், விஜய் தான்.
நீங்க 26 எலெக்ஷன் வருதுல, உங்க சப்போர்ட் யாருக்கு?
நான் வந்து டிவி கேக்கு தான் போடலான்னு இருக்கேன் bro.
ஏன் ப்ரோ?
ஏன்னா புதுசாக ஒரு சேஞ்ச் வரலாம், சேஞ்ச் நல்லா இருக்கும், அதனால தான்.
விஜய் எந்த மாதிரியான சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்துலேயும் தான் சேஞ்சஸ் வரணும். முதல்ல கரப்ஷன் ஒழிக்கணும். கரப்ஷன் தான் மெயின் ப்ராப்ளம் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும். அதை மாற்றினாலே எல்லாமே மாறிடும்.
இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு புதுமையா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஸோ சீமான்லாம் ஒரு 10 இயர்ஸ் அரசியல் இருக்காங்க, ஏன் அவருக்கு சப்போர்ட் அந்த அளவுக்கு தரல?
சீமானுக்கு ஏன் தரலையா? சீமான் சாருக்கு ஏன் தரலைன்னா அவருமே தரலாம் தான். பட்டு நிறையா அதில் அவரையும் விட மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு ஒரு பேக் ஸ்டோரி வச்சுக்கிட்டு அவரும் பின்னுதள்ளி வச்சுட்டாங்க. அவர் கூட வரலாம் தான்.
ஓகே, நீங்க எந்த மாதிரி ஒரு அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டில் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் சொன்னேன் ப்ரோ, மெயினாக கரப்ஷன் இருக்கணும், ஜாதி வாரியம் பார்க்கக்கூடாது, எல்லாரும் ஈக்குவலாக இருக்கணும். அது இருந்தாலே போதும்.
ஓகே, விஜய் ஆட்சி பிடிப்பாரா 26 எலெக்ஷன்ல? முடியுமா?
மேபி.